அனைவருக்கும் வணக்கம். திமுக கூட்டணியில் காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் உள்ளிட்ட கட்சிகள் உள்ளன. வரும் 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்காக காங்கிரசுக்கான தொகுதி பங்கீடு குறித்து அக்கட்சி குழுவிடம் திமுக குழு நேற்று முன்தினம் முதற்கட்ட பேச்சுவார்த்தை துவக்கியது. இந்த வாரம் இறுதிக்குள் இரு கம்யூனிஸ்டுகள், முஸ்லிம் லீக் கட்சிகளுடனான தொகுதி உடன்பாட்டை நிறைவு செய்யவும், அடுத்த மாதம் முதல் வாரத்திற்குள் காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளின் தொகுதி பங்கீடு பேச்சை முடிக்கவும் திமுக ஒருங்கிணைப்பு குழு திட்டமிட்டுள்ளது. முதல்வரும் திமுக தலைவருமான MK Stalin வெளிநாடு பயணத்தை முடித்து பிப்ரவரி 8 சென்னை திரும்புகிறார். எனவே அதற்கு அடுத்த நாளான Thai Amavasai தினத்தன்று கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதிகள் உடன்பாட்டை அவர் வெளியிடும் வகையில் அதற்கான நடவடிக்கைகளில் திமுக ஒருங்கிணைப்பு குழு ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. Amavasai என்றால் இருண்ட இரவு. முன்காலத்தில் திருடர்கள் இந்த இரவைத்தான் எப்பொழுதும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வார்கள். அது இன்றைக்கும் சிலரிடம் தொடர்வதில் ஆச்சரியப்பட ஏதுமில்லை. அது தவிர பகுத்தறிவு பகலவன்களாக தங்களை காட்டிக்கொள்ளும் திராவிட அமாவாசைகள் Panchangam த்தின் படிதான் அனைத்து காரியத்திலும் ஈடுபடுகிறார்கள் என்பது வேடிக்கையான ஒன்று. நம்ம வடக்குப்பட்டி ராமசாமி தான் இவர்களை எல்லாம் காப்பாற்றணும். நன்றி.